ஐம்பத்தையாயிரம் கோடி ஒவ்வொரு வருடமும் பொடல் அவிஞ்சு சாராயத்தை குடிச்சு மக்கள் வந்து உங்களுக்கு வருமானம் கொடுக்குறாங்க அந்த காசுல என்ன பண்ணீங்க மக்களுக்கு ஆராசா தைரியமானவராக இருந்தால் சிலுவை போட்டுட்டு நீங்கள் வந்து திமுக வேட்டி கட்டாதீங்க இஸ்லாமிய பெருமக்களுடைய புள்ள அணிஞ்சு நீங்க திமுக வேட்டி கட்டாதீங்கன்னு சொல்லுவாரா உங்களுக்கு ஆண்மை இருந்தால் நீங்கள் உண்மையாகவே ஒரு கொள்கைக்கு பேசுகிற ஒரு சித்தாந்தவாதியாக இருந்தால் எலெக்ஷன் அன்னைக்கு இதை பேசுங்க எலெக்ஷன் பிரச்சாரத்தில் பேசுங்க ஜீவராமசாமி போட்டோ போட்டு ஓட்டு கேட்க மாட்டார் எலெக்ஷன் டைமில் நீண்ட நாட்களாக நம்முடைய பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய விருதாச்சலம் கும்பகோணம் ரயில் பாதை இணைப்பு ஏற்கனவே உங்களுக்குலாம் தெரியும் மத்திய அமைச்சர் மாண்புமிகு அஸ்வினி லட்சுணவ் அவர்களை சந்தித்து இதற்காக நான் கோரிக்கை அளித்திருந்தேன் அது துரிதகதியில் அந்த திட்டம் முன்னெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது கூடிய விரைவில் அந்த நல்ல செய்தி நம்முடைய மக்களுக்கு ஒரு இன்பு செய்தியாக வெளியாகும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல் நீங்கள் பத்திரிகையாளர்கள் பார்த்துருப்பீங்க நான் ஒரு நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து ஒரு முயற்சியின் காரணமாக முந்திரி பழத்திலிருந்து பயோ பயோஎத்தனால் தயாரிப்பதற்கான ஆய்வு சென்னை ஐஐடியில் நம்முடைய முயற்சியால் முன்னெடுக்கப்பட்டு இன்றைக்கு அந்த ஆய்வறிக்கை முந்திரி பழத்திலிருந்து வயோ இதனால் தயாரிக்க முடியும் அந்த கடலூர் மாவட்டத்தில் அரியலூர் மாவட்டத்தில் நிறைய முந்திரி விவசாயம் இருக்குது இந்த சுற்றி இருக்கிற இந்த பகுதி மக்கள் முந்திரி விவசாயிகளுடைய லாபம் மும்மடங்காக மாறும் ஏன் அப்படின்னா இப்போது கச்சா எண்ணெயை நம்ம வருஷத்துக்கு மூணு லட்சம் கோடி செலவு செய்து நம்முடைய இந்திய அரசு இறக்குமதி செய்திருக்கும் இன்றைக்கு விவசாய பொருட்களிடமிருந்து பொருட்களிலிருந்து இருந்து பயோஎத்தனால் தயாரித்து அதை பெட்ரோலில் இருபது சதவீதமும் டீசலில் பன்னெண்டு சதவீதமும் கலந்து கொண்டிருக்கும் மத்திய அரசு அந்த விதத்தில் பயோஎத்தனால் தயாரிப்பதற்கான விவசாய பொருட்கள் பட்டியலில் நம்ம நம்ம ஆய்வு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சுட்டோம் இந்த பட்டியலில் இனிமேல் வந்து விவசாய பொருட்கள் அதாவது மூலப்பொருட்கள் பட்டியலில் முந்திரி பழத்தை இணைக்க வேண்டும் அதற்கான முயற்சியும் நாம் முன்னெடுத்திருக்கிறோம் இந்த நேரத்தில் சென்னை ஐஐடி டைரக்டர் டாக்டர் காமகோடி அவர்களுக்கும் மற்றும் இதை முன்னெடுத்த ப்ரொஃபஸர்ஸ் ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த திட்டம் சாத்தியமாகிற பட்சத்தில் உங்களுக்குலாம் தெரியும் முந்திரி பழத்தை விட முழுமடங்கு எடை கூடுதலாக இன்றைக்கு முந்திரி பழக்கம் நமக்கு கிடைக்கிறது அதெல்லாம் வேஸ்ட்டாக தான் எந்த பயன்பாடும் குறைந்தபட்சம் அங்கங்கே படிப்பு உருவாக போடுறாங்க ஏன்னா அந்த அறுவடை கொடுத்து அங்கேயே மரத்துக்கு ஏற்பட்டு இதுலேருந்து இதிலேருந்து பயோஎத்தனால் தயாரிக்கப்படும்போது விவசாயிகளுக்கு முந்திரி விவசாயிகளுக்கு இப்பொழுது இருப்பதை விட ஊம்படங்கு லாபம் கிடைக்கும் ஏன்னா பெட்ரோல் நிறுவனங்கள் நாற்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் லிட்டருக்கு அதை எடுத்துக்கிறாங்க ஆகையால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இனிப்பு செய்தியாக கடலூர் அரியலூர் மாவட்ட முந்திரி விவசாயிகளுக்கு இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் பாஜக திமுக அரசு பாஜக பாஜக மீது திமுக அரசு அது இருக்கு தானே செய்யும் நாங்கள் தமிழ் வாழணுங்கிறோம் வன்மத்தை காட்ட மாட்டாங்களா திராவிடம் தமிழ் அழிக்கணும்னு இருக்கு நாங்கள் தமிழ் மாணவர்கள் படிக்கணுங்கிறோம் வன்மத்தை காட்ட மாட்டாங்களா நாங்கள் மக்கள் படிக்கணுங்கிறோம் திராவிடம் மக்கள் பிடிக்கணும்னு இருக்கு அப்புறம் எங்க மேல வன்மத்தை காட்ட மாட்டாங்களா டாஸ்மாக போய் மாவட்ட தலைவர் எங்க மாவட்ட தலைவர் ஷட்டரை இழுத்து போடுறாங்க அப்புறம் ஒன்பத்தை காட்ட மாட்டாங்களா அவனுடைய வருமானம் என்ன சாராயத்து சம்பாதிக்கிற அரசு தானே நாங்கள் மக்களை வந்து இப்போ படிக்க வைங்க குடிக்க வைங்க அதிகமாக ஒன்பத்தை காட்டுவாங்க தான் நிதி வழங்கலை உடஞ்ச வந்து ஆடோ அரசுக்கு வந்து எதுவுமே எந்த நிதி வழங்காமல் வந்து திமுக அரசு முடக்க வந்து முயற்சிப்பதாக பாஜக குற்றச்சாட்டு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பத்தாயிரம் கோடிக்கும் மேலாக தமிழகம் தான் இந்தியாவிலேயே அதிகரிக்க வைக்கிறது இருபத்தி அஞ்சு கோடி பேர் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தை விட எட்டு கோடி பேர் மக்கள் தொகை கொண்ட தமிழகத்திற்கு அதிகமாக வழங்கி இருக்கிறது நூறு நாள் கழகத்தில் அதை மக்களுக்கு தரா ஊழல் பொழுது யாரு திமுக சென்னை மெட்ரோவில் அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் திட்டம் மத்திய அரசாங்கம் தரணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போய் நரேந்திர மோடி அவர்களை பார்க்கும்போது அவர்கள் தர வேண்டிய அவசியம் எந்த சட்ட கட்டுப்பாடும் இல்லாத போதும் கூட நரேந்திர மோடி அவர்கள் அந்த பணத்தை கொண்டு இப்படி தமிழகத்திற்காக அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி அதை மக்களுக்கு கிள்ளி கூட கொடுக்காமல் இந்த திராவிட மாடல் திமுக அரசு வஞ்சிட்டு கொண்டுருக்கார் பணம் வரல பணம் வரல எதில் பணம் வரல எல்லாத்துலேயும் கேட்டதை விட அதிகமாக தேவையை விட அதிகமாக மத்திய அரசு கொடுத்து கொண்டே இருக்கிறது ஒரே ஒரு பணம் மட்டும் வரல என்ன பணம் வரல ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி பிஎம் ஸ்ட்ரீ பள்ளிகள் தமிழகத்தில் இருக்கிற எழுநூற்றி எழுபத்தெட்டு அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி தமிழக அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகளை விட பத்து மடங்கு தரம் உயர்த்துவதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி இவங்க என்ன சொல்கிறாங்க நாங்கள் தனியார் பள்ளிகளை அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகள் அளவிற்கு தரம் உயர்த்த மாட்டோம் உயர்த்தினா எங்களுடைய கல்வி வியாபாரம் கருத்துணும் நாங்கள் தான் பல ஸ்கூலை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அதனால தான் நாங்கள் பண்ண மாட்டோம் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோன்றாங்க அதுக்கு இப்போ நீங்கள் பண்ண மாட்டோம் ஆனால் ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறாங்க இந்த ரெண்டாயிரம் கோடி மட்டும்தான் பெண்டி இப்பயுமே அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகள் அளவிற்கு தரம் உயர்த்துவதற்கு திராவிட மாடல் அரசு சம்மதி கிட்டோம் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டா அந்த ரெண்டாயிரம் கோடி உங்களுக்கு மற்றபடி எந்த பெயிண்டிங்குமே கிடையாது கேட்டதை விட அதிகமாக இந்த திராவிட மாடல் அரசுக்கு மத்திய அரசு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு கொடுத்து இதுதான் உண்மை இவங்க இல்லைன்னா டேட்டா காட்டும் இதில் வரலை சார் அதில் வரும் சார் ஏதாவது கணக்கு காட்டும் இது நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சார் என்கிட்ட வாங்கினேன் ஐயாயிரூவா எப்போ கொடுக்குங்க கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவாங்க எப்போங்க வாங்கினீங்க ஏதாவது கணக்கு காட்டுங்க காட்டுங்கன்னு தான் மாதிரிதான் என்ன கணக்கில் சொல்கிறாங்க பணம் வரல பணம் வரல இந்த நான்கு ஆண்டுகளாக பஞ்சப்பாட்டு பாடுவதை தவிர திமுக என்ன அரசியல் செஞ்சிருக்காங்க மக்களுக்கு என்ன சார் செஞ்சீங்க ஒரு ரூபாய் டாக்ஸ் கட்டினா ஐம்பது காசு உங்களுக்கு வருது அந்த மத்திய அரசாங்கத்துக்கு போகிற ஐம்பது காசுலையும் முப்பத்தோரு காசு உங்களுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்குறது ஐம்பத்தையாயிரம் கோடி ஒவ்வொரு வருடமும் உடல் அவிஞ்சி சாராயத்தை குடிச்சு மக்கள் வந்து உங்களுக்கு வருமானம் கொடுக்குறான் அந்த காசில் என்ன பண்ணீங்க மக்களுக்கு என்ன திட்டங்கள் உருப்படியாக இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கு மக்களுக்கு எந்த திட்டங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது இப்போ மக்கள் கேட்குறாங்க நீங்கள் எங்கிட்டருந்து வாங்கின பணத்தை திராவிட மாடல் அரசு என்ன செய்திருக்கிறது மத்திய அரசாங்கம் கொடுக்கிற இந்த நிதியை திராவிட மாடல் அரசு என்ன செய்திருக்கு இதை மக்கள் கேட்குறாங்க அது முதல்ல சொல்லுங்க சார் வகுப்பு போர்டு கச்சத்தீவு பிரச்சனைக்காக சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றிருக்காங்க இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார் வக்ஃபை பொறுத்தவரைக்கும் எங்கள் பக்கத்தில் விருதாச்சலத்தில் ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு பகுதி அது முழுமையும் வக்ஃபுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க காங்கிரஸ் என்ன ரெண்டாயிரத்தி பதிமூணில் வக்ஃபு குறித்து சட்டம் கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னால் எந்த சொத்தை வேண்டுமானாலும் வக்ஃப் வந்து தன்னுடைய சொத்துன்னு சொல்லிக்கலாம் எந்த டாக்குமெண்ட்டும் காட்ட தேவையில்ல எந்த ஆதாரமும் அவங்க காட்ட தேவையில்ல ரெவன்யூ டாக்குமெண்ட் காட்ட தேவையில்லை எதுவுமே காட்ட தேவையில்லை அரை வக்ஃபு நினைத்தால் கோர்ட்டு நிலத்தை கூட அரசு நிலத்தை கூட வக்ஃப் என்று அறிவித்து விடலாம் அவங்க அறிவித்த உடனே என்ன பண்ணோம் ரிஜிஸ்டரில் போய் ஈஸியில் போய் வக்ஃபுன்னு கூடுவோம் அப்போ இப்போ உங்கள் லேண்டை வந்து வக்ஃபுன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க உங்களால் யாரும் வைக்க முடியாது அந்த சொத்துல எந்த விதமான மாற்றமும் செய்ய முடியாது இப்படி ஒரு காட்டு மிராண்டி சட்டத்தை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காங்கிரஸ் நிறைவேற்றி சென்றது இன்றைக்கு அந்த தவறு சரி செய்யப்பட்டிருக்கு அரசாங்கத்திற்கு கூட இல்லாத ஒரு அதிகாரம் கவர்மெண்ட்டு நம்ம லேண்ட் எடுத்துக்கணும் சும்மா எடுத்துக்க முடியாது நம்ம நோட்டீஸ் கொடுக்கணும் நிவாரணம் கொடுக்கணும் லேண்டுக்கு மார்க்கெட் வேல்யூல பணம் கொடுக்கணும் இவ்வளோ பண்ணணும் ஆனால் எடுத்துக்கணும்னா ஒன்றுமே கிடையாது வந்து வாயால் போதும் இந்த கொடூரமான இன்றைக்கு சட்டமன்ற அது மட்டும் இல்லாமல் இந்திய தேசத்தினுடைய மூன்றாவது மிகப்பெரிய நில உடைமைதாரர்களாக வக்ஃபு இருக்கு இங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் லட்சக்கணக்கான கோடி நிலங்கள் வக்ஃபுக்கு இருக்கு இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கு அத்தனை சொத்துக்களையும் வைத்திருக்கிற பர்க் ஃபுல் இஸ்லாமியர்களில் ஏழை மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறது அவங்களுடைய படிப்புக்கு எதாவது காலேஜ் கட்டுறாங்களா பக்ஸூல் இருக்குது இல்லை ஸ்டைபன் ஏதாவது கொடுக்குறாங்களா ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்களா இல்லை அந்த மாணவர்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு ஏதாவது பண்ணுறாங்களா இன்றைக்கு அந்த நிலையை மாற்றி இஸ்லாமிய சொந்தங்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பை இன்றைக்கு வக்ஃபூ சட்டம் ஏற்பட்டிருக்கிறது சட்டமன்ற உறுப்பினர் ஷா நவாஸ் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு என்ன சொல்லிருக்காங்கன்னா வஃஃப் போர்டு ஆக்கிரமிப்பு சொத்து ஆக்கிரமிப்புனா சொத்தை தான் அகற்றணும் சட்டத்தை அகற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அதாவது சட்டமே ஆக்கிரமிப்புக்கு வழிவகுது அதான் இப்போ பிரச்சனை இப்போ விருதாச்சலத்தில் இப்போ நாலு அஞ்சு தலைமுறையாக இருக்கிற ஒரு குடியிருப்பு பகுதியை வக்ஃப் வந்து அவங்க சொத்துங்கிறாங்க எப்படி சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்தின் படி சொல்கிறாங்க சட்டத்தில் தப்பு இருந்தால் சட்டத்தை தானே மாற்ற முடியும் திருப்பரம் மலை முதல் படை வீடு முருகப்பெருமானு அது வக்ஃபுங்கிறாங்க அப்போது நீங்கள் இங்கே திருச்சி பக்கத்தில் நடந்தது உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான கோயில் வக்ஃபு சொத்துங்கிறாங்க எப்படி வக்ஃபு சொத்தாக இருக்கும் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு மதம் உருவாச்சா இந்தியாவுக்கு வந்துச்சா அந்த மதம் எப்படி வக்ஃபு சொத்தாகும் இப்போது சட்டத்தில் தவறு இருக்கிறது என்று சொல்லும்போது சட்டத்தில் தவறு இருந்தால் சட்டத்தை தான் திருத்தம் அதில் என்ன சொல்கிறாங்க பிரிவு நாற்பது என்ன சொல்லுது வக்ஃபு வந்து வக்ஃப் இந்த சொத்து வக்ஃபுன்னா அது வக்ஃபு சொத்து அடுத்து செக்ஷன் அஞ்சு ஆறு என்ன சொல்லுது உடனே என்ட்ரி போடணும் ஈஸியாக இது வர்க் அவ்வளோதான் ஒரு சர்வே நம்பர்ல நூறு ஏக்கர் இருக்குங்க அதில் ஒரே ஒரு ஒரு ரெண்டு சென்ட் ஒர்க்னு போட்டால் அந்த சர்வேல இருக்கிற யாருமே எந்த நல்லாண்டி ரிஜிஸ்டர் பண்ண முடியாது என்ன சட்டம் காட்டு மிராண்டி தரமான சட்டம் இஸ்லாமிய நாடுகளில் கூட இப்படி ஒரு சட்டம் கிடையாது அந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கை இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமியர்களுடைய கோரிக்கை கச்சத்து விஷயம் கேட்டீங்க கருணாநிதி அவர்கள் பண்ண தப்பு கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்து இந்திராவினுடைய காட்டாட்சிக்கு பயந்து இந்திராவினுடைய அதிகாரத்திற்கு பயந்து தமிழ் சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய மறக்க முடியாத அவமானகரமான ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்தவர் கருணாநிதேவி இன்றைக்கு அந்த துரோகத்தை சரி செய்வதற்கான முயற்சியை மத்திய அரசு எடுத்துக்கொண்டிருக்கும் நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க காகா உகார பணம் வழங்கும் இந்த திமுக காக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த படம் மொழ ஒழப்போதுன்னு அதனால் காக்கா வந்து பனமழைக்கினால வாண்டடாக உட்காரு நீங்கள் தீர்மானம் போட்டாலும் போடாட்டாலும் நாங்கள் கச்சத்தீர்வு நிற்க தான் போகிறோம் அது கண்டிப்பாக நடந்தே தீரும் ஏன்னா நாங்கள் இன்றைக்கி பேசலைங்க கட்சத்தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தாரை வார்க்கப்படும் பொழுது பாராளுமன்றத்தில் ஒரே ஒரு மனிதர் பேசினார் ஒரு மனுஷன் இந்த மனுஷன் உங்களுடைய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர் அன்றிலிருந்து இன்று வரை கச்சத்தீவுக்காக பேசிக்கொண்டிருக்கிற ஒற்றை இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தமிழ்மண்ணில் இருந்து கொண்டிருக்கிறது கச்சத்தீவு நாளைக்கு மீட்கப்பட போகிறது என்று சொன்னாலும் அது பாரதிய ஜனதா கட்சி அது மட்டும்தான் சாத்தியமாகும் இல்லை இல்லை இதெல்லாம் நீங்கள் சும்மா அதாவது கட்சிக்குள்ளே இருக்கிற இன்டர்னல் விஷயங்கள் நாங்கள் தான் முடிவு பண்ணணும் அதை நீங்கள் முடிவு எதிர்பார்ப்பு தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு அதை கட்சிக்குள்ளே நாங்கள் பேசிவிடுவோம் சார் துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து சார் துணை முதலமைச்சர் உதயநிதி நீராகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ராசா போன்றவர்கள்லாம் வந்து தொடர்ந்து இந்து மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க அதை பற்றி உங்களோட கருத்து அனுப்பி சார் இப்போ கூட ஆராசா என்ன சொல்லியிருக்காரு திமுக வேட்டி கட்டவங்களாம் ஒட்டு வைக்கக்கூடாது கூடாது அப்படின்றாங்க திமுகவில் இருக்கிற மானம் மானம்ள்ள உப்பு போட்டு சாப்பிட்ற இந்துக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா நான் பொட்டெல்லாம் வைப்பேன் ஆனால் வேட்டி வேணா திமுக கேட்டி வேட்டி வேணா கைட்டு மூல விட்ற கிடையாச்சுக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர் வன்முன்னு கூட ஃபோனில் நிறைய பேர் பேசுனாங்க திமுக எங்களுக்கு வந்து பொட்டு முக்கியம் விபதி முக்கியம் உங்களுக்கெல்லாம் அப்படிலாம் நடிக்கலாம் முடியாது நாங்கள் வேணால் கரை வேட்டி தூக்கி போட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்து வெறுப்பு என்பது இந்துக்கள் மீதான வன்மம் என்பது திமுகவினுடைய அடிப்படை கட்டமைப்பு அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கு ஜீன்ல இருக்குது இந்துக்கள் மீது எப்பவாறு வன்மத்தை உமிழ்ந்து கொண்டே இருப்பது திமுகவினுடைய அடிப்படை நோக்கமாக இருக்குது ஆராசா வந்து ஏத்திஸ்ட் பார்ட்டினாலும் சொல்கிறாங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தான் சொல்கிறாங்க ஆராசா தைரியமானவராக இருந்தால் சிலுவை போட்டுட்டு நீங்கள் வந்து திமுக வேட்டி கட்டாதீங்க இஸ்லாமிய பெருமக்களுடைய புல்லா அணிஞ்சுக்கு நீங்கள் திமுக வேட்டி கட்டாதீங்கன்னு சொல்லுவார்கள் எப்படி ஒரு மத குறியீடு அதுவும் சொல்ல போனால் ஒரு இந்து மத குறியீடு மட்டும் நான் வெறுப்பாக பேசுவேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ இதுக்கு இதுபடி இவர் என்ன சொன்னார் இந்துவாக நீங்கள் தொடருகிற வரை நீங்கள் வந்து ஒரு தப்பான பெண்களை தவறாக குறிக்கிற ஒரு வார்த்தையை சொல்லி இவருடைய மகன் சொல்லி அசிங்கமாக ஆபாசமாக இல்லை இது திமுகவினுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கிறது நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு ஆண்மை இருந்தால் நீங்கள் உண்மையாகவே ஒரு கொள்கைக்கு பேசுகிற ஒரு சித்தாந்தவாதியாக இருந்தால் எலெக்ஷன் எண்ணிக்கை பேசுங்க எலெக்ஷன் பிரச்சாரத்தில் பேசுங்க எலெக்ஷன் பிரச்சாரத்தில் மட்டும் ஒரு ட்ராமா போடுறீங்க நாங்கள் எல்லா டைமும் ஒரே தான் பேசுகிறோம் எங்களுடைய தத்துவம் இந்துத்துவம் இந்திய தத்துவம் எங்களுடைய வந்து என்னைக்காவது நாங்கள் மாறுறோமா என்னைக்காவது மாற்றி பேசுகிறோமா அந்த ஆண்மையோடு சித்தாந்த துணிவோடு ஆராசா அவர்கள் மக்களை தேர்தலையும் சந்திக்கிறார் ஈவராமசாமி ஃபோட்டோ போட்டு ஓட்டு கேட்க மாட்டார் எலெக்ஷன் டைம்ல எலெக்ஷன் டைமில் அப்படியே வேற ட்ராமா பண்ணுவார் நீங்கள் தைரியம் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சார் இதை சொல்லி ஓட்டு கேட்குங்க சார் உங்களுக்கு யார் ஓட்டு போறாங்கன்னா அவங்களும்